ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அதை யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். மிதுனம் மீது கும்பத்தில் செவ்வாய் பெயர்ச்சி அன் பெயர்ச்சியின் தாக்கத்தை எப்படி ஏற்படுத்தும் அப்படிங்கும் போது ஒன்பதாம் வீட்டில் கும்பத்தில் சஞ்சரிக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு கொடுக்கும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை தரும் என்பது ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் எந்த செயலை செய்யணும் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த டார்கெட்டை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைஞ்சே ஆவீங்க. உங்கள் நோக்கம் அப்படிங்கிறது உயர்ந்த நோக்கமாக இருப்பின் இந்த காலத்தில் யாராலையும் உங்கள் வெற்றியை தடுக்க முடியாது. ஜாதகத்தில் செவ்வாய் பெயர்ச்சி தாக்கம் இருக்கிறதுனால உங்கள் வருமான ஓட்டத்தில் தற்காலிக ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆனால் நீங்கள் அதை புறக்கணித்து அந்த எண்ண அலைகள்லேருந்து கொஞ்சம் நகர்ந்து வந்து கடினமாக உழைக்கக்கூடிய விஷயமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்பதாம் இடத்துலேருந்து நாலாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தையும், ஒன்பதாம் பார் ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் பார்க்கும்போது உங்கள் இளைய உடன்பிறப்புகளுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மற்றும் கண்ணியமாக இருக்கக்கூடிய விஷயங்களும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு உங்கள் ஆதரவு அல்லது கவனம் தேவைப்படக்கூடிய காலம். மாற்று பாலினத்தினருடன் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களிடம் ஒரு சில விஷயங்களை தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி அப்படிங்கிற பகுப்பாய்வை நீங்கள் ஆலோசித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சன உண்மை. நிறைய ஃப்ரெண்ட்ஸு இப்போ வந்து சில பேர் ஃப்ரெண்ட்ஸை எதிரியாக ஆகக்கூடிய விஷயங்களும் இப்போ அமையும். யாராவது வந்து நிறைய பேர் ஒத்துமையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் முடியுமான்னு கேட்டால் ஒரு சில இடத்துல அது முடியாமல் போகலாம். ஆனால் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு சில சான்றுகளும் இருக்குது, நிறைய சான்றுகள் இருக்குது. இப்போ கூட இப்போ சமீபத்தில் படம் மஞ்சுமல் பாய்ஸுங்கிற மாதிரி எல்லாமே ஒற்றுமையாக அப்படிப்பட்ட ச உயிர் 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 காப்பான் நண்பனுங்கிற மாதிரி இந்த காலத்தில் இந்த நண்பர்கள் யார், எதிரிகள் யாருங்கிற சொல்லக்கூடிய நேரம். ஏன்னா ஒரு ச சிரமம்னு ஒன்று வரும்போது தான், ஆபத்துன்னு ஒன்று வரும்போது தான் நட்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு திரைப்படம் ஒரு சான்று. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் ஜா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை பற்றியும் அது போலியானவர்களை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உங்கள் எதிரிகள் உங்கள் கையில் முழு தோல்வியை சந்திப்பார்கள். யாரேனும் தவறாக நடந்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்ப கற்பிக்கக்கூடிய நல்ல நேரம் சொல்லலாம். உங்கள் குடும்பம் அல்லது சொத்து தொடர்பான விஷயங்களை கவனத்தை ஈர்க்கக்கூடிய காலகட்டம். எனவே கண்ணியமாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருங்க. உங்கள் பெரியவர்களை ஆதரவுட ஆதரவுடன் மூலதன செலவுகளை புத்திசாலித்தனமாக செய்யுங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து சுக சேர்க்கை, ஒரு தாயார் வழி சொத்து சேர்க்கை எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசி வாங்குங்க. அதில் ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதே மாதிரி மாற்று பாலினத்தருடன் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு மேலாக இருந்தீங்கன்னா ஃபீமேல்கிட்டயோ, ஃபீமேலாக இருந்தால் ஒரு மேல்கிட்டயோ, அதாவது ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்டேயோ, பெண்ணாக இருக்கும்போது ஆண்கிட்டயோ கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. பாக்கியத்திலேருந்தே உங்களுக்கு இத்தனை பார்வைகளை கொடுக்கும்போது ஒரு சுப செலவுகளும் காத்து கொண்டிருக்கிறது. இந்த சுப செலவுகளும் இப்போ செய்யக்கூடிய நேரம். வம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ சாதகமாக உங்களுக்கு முடியும். நிறைய பேர் உத்தியோகத்தில் வேலையே கிடைக்கலைங்க, அந்த பாக்கியமே எனக்கு வர மாட்டேங்குதுங்க, ஒரு வீடு பாக்கியம், இந்த பாக்கியம், அந்த பாக்கியம், எந்த பாக்கியம் வரலைங்க. வரும், இப்போ வரும். அந்த மாதிரி எல்லா பாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பெயர்ச்சி இந்த தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதர வழியிலையும் கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட்ஸ் இப்போ அதிகமாக இருக்கும். தாயார் வழி விஷயங்களிலும் தாயார் வழி சொந்தங்களிலும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பரிகார வழிபாடுகளாக அரிசி, கோதுமை மாவு, வெல்லம் இதெல்லாம் போய் ஒரு ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. நான் சொன்ன அரிசி, கோதுமை மாவு, வெல்லங்கிறது ஒரு தனிப்பட்ட பரிகாரம், ஏழைகளுக்கு தானம் செய்கிறது. அன்னதானங்கிறது பொதுவாகவே நீங்கள் பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லலாம். அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.